சிவாய நம, ஓம் நம சிவாய, சிவாய நம. இன்னைக்கு சேக்கிழார் வந்து குரு இன்னைக்கு வந்து நினைவு தினம், குரு பூஜை. அதேமாரி நமிநந்தி அடிகளும் திருவாரூர் கோவிலில் விளக்கு தீபம் ஏற்ற வேலை, தீபத்து வேலையை இப்போ நிறையா பார்த்துட்டு எல்லா சுவாமிக்கும் தீபம் ஏற்றிண்டு ரொம்ப ஒரு அருமையான தொண்டை நமிநந்தி அடிகள் செஞ்சுன்னு வந்தாராம். திருவாரூர் தியாகராஜா கோயில் ஃபுல்லாக விளக்கேற்றுற இந்த ஒரு தொழிலை சுவாமிக்கு செய்கிற ஒரு தொண்டை அருமையாக செஞ்சுன்னு வந்தாராம். அப்படி அவர் செஞ்சுட்டு இருக்கிறத சமணர்கள் தான் சேர்ந்துட்டு அவளை வந்து அவரை நமிநந்தி அடிகளை பரிகிச்சா பரிகசா பரிகாசம் பண்ணாலாம். சாமிக்கு டெய்லி விளக்கெரி, தண்ணியால் உன்னால் விளக்கெரிக்க முடியுமா அப்படின்னா அவருக்கு வந்து மனசு தாங்கலை. நிச்சயமாக எரிக்க முடியும் அப்படி என்றைக்கு எரிக்கிற என்றைக்கு வேணாலும் எரிக்கிறேன், ஒரு நாளைக்கு வாங்க எரிச்சிருவோம், தண்ணி நீரால் விளக்கு எரிச்சிருவோம் அப்படின்னாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு கூப்பிட்டு அந்த சமணர்கள்லாம் சைவ மரபாவெல்லாம் எதிர்ப்ப ஒன்றுக்கு ஒன்று எந்த மதத்தையும் நம்மளால் எதிர்க்கக்கூடாது, முடிஞ்சால் பின்பற்றணும். இந்த மதத்தையும் இப்போ மனம் நோக வந்து பிறர் மனம் நோக சொல்லக்கூடாது. ஆனால் சமணர்கள் அப்படி வந்து சைவத்தை வந்து வழிபாட்டை ரொம்ப நிந்திச்சாலாம் சமணர்கள். இவர் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு அவர் சமணர்கள்லாம் யார் யார் பண்ணினாலோ அவெல்லாம் நாளைக்கு வாங்கோ, காலம்பரை பத்து மணி சொல்கிற ஒரு பேச்சுக்கு பத்து மணிக்கு வாங்கோ, நீரால் விளக்கு எரிச்சிருவோம். உடனே போய் விளக்கு கொண்டாங்கன்னே விளக்கு கொண்டு வந்து அவளே கொடுத்தாலும் திரியும் கொடுத்தாலும். உடனே என்ன பண்ணணும், கமலாலயத்து ஜலத்தை எடுத்து எரிய விடணும், கமலாலய குள திருக்குளத்துலேருந்து ஜலம் எடுத்துகிட்டு வந்து அதை எரிய விடணும் அப்படின்னாலும் சரி கொண்டு வாங்க, நீங்களே போய் எடுத்துன்னு வாங்கன்னு எடுத்துகிட்டு வந்து அவளையே ஊற்ற சொன்னார். விளக்கில் திரியை போட்டு சுவாமியை மனமுருகி தியாகேச பெருமானை நினச்சிண்டு சிவனை நினச்சிண்டு ஏதோ மனசில் என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாரோ பாடினாரோ தெரியல. நமிநந்தி அடிகள் பாடி அந்த விளக்கை ஏற்றினாராம். விளக்கு எரிஞ்சுதான். இப்பயும் நீரால் விளக்கெரித்த தலம்னு திருவாரூர் உட்கோவிலில் பல பல அற்புதங்கள் நிகழ்த்திய தலங்கள், இடங்கள், கோயில்கள்லாம் உட்கோவில்கள்லாம் இருக்குது. நமிநந்தி அடிகள் நீரால் விளக்கெரித்த தலம் அது. உடனே அந்த தீபம் எரிஞ்சோடனே சமணர்கள் மூஞ்சியெல்லாம் வாடி போயிடுத்து. என்னடா அது தண்ணியிலேயே எரிக்கிறாருன்னா அவர் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால தானே. அவளாக வெட்கி தலை குனிஞ்சு அதுலேருந்து சைவ மரபை தொடர்பு எதுவுமே பரியாசம் பண்ணாமல் இருந்தாலும்னு ஒரு சொல்லுவாள். அந்த இதில் நடைமுறையாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை கதையாக சொல்லுவாள். அப்பேற்பட்ட அவருக்கும் குரு பூஜை விழா. அவரெல்லாம் அவெல்லாம் தொண்டு குங்குலிய நாயனார்னு ஒருத்தர் குங்குலியமே போட்டிருக்கார். அறுபத்தி மூணு நாயன்மார்களோட பெருமையே நிறையா எனக்கு ஓரளவு சிற்றறிவுக்கு நான் வந்து ரொம்ப இதெல்லாம் சப்ஜெக்ட் உள்ளே படிக்காத ஆள். இருந்தாலும் மைக் அனௌன்ஸ்மெண்ட்டு தியாகராஜா ஆரூரான்னு ஒரு தே தேரில் பண்ணிகிட்டு இருக்கேன். முப்பது எனக்கு சைவ வழிபாடு ரொம்ப பிடிக்கும். தேவாரம், திருவாசகம், திருமுறைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். வயசானாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டேன். கோவிலோட இது இந்த புராணங்கள் வரலாறுலாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பேற்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் திருவாரூர். அப்புறம் நமிநந்தி அடிகள் வந்து நீரால் இது வந்து அது வந்து இன்னும் இது செருத்துணை நாயனார் வந்து வந்து புஷ்பத்தை மூந்து பார்த்தான்னு ராணியோட மூக்கியை எறிஞ்சாராம். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் சேக்கிழார் பெருமானுடைய இன்னைக்கு குரு பூஜை விழா. இவருக்கும் இவர் வந்த நம்ம நாயனாரும் அங்கே வந்து திருவாரூரில் விளக்கேற்றி நீரால் விளக்கேற்றிய பெருமை வாய்ந்த அப்பேற்பட்ட ஒரு அறுபத்தி மூணில் அவர் ஒருத்தர். அவரையும் நினைத்து அவருடைய பேரருளை பிரார்த்திப்போம். சிவ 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 ஓம் நம சிவாய சிவாய நம. குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோ, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொன்னேன்.